நான் கொடுத்த வாக்குறுதிகளை மக்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்.
இப்படி பொய்யா சொல்லிட்டு இருக்க ஸ்டாலின் அவர்களை ஒரு திமுக காரன் காரி துப்புற வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
உனக்கு ஓட்டு போட்டு 1000 ரூபா கொடுத்துருக்கியா, 500 ரூபா கூட இல்லைன்ற, 5 பைசா இல்லைன்ற பொங்கலுக்கு.
நாளுக்கு நாள் கையில் கயிறு அதிகமாயிட்டே போகுது என்ன.
இப்படி திராவிட சொம்புகள் ஹிந்து விரோத கேள்வியை கேட்க யோகி பாபு அடிச்சாரு பாருங்க அடி.
இதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டாம்.
ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசுனது நான் கேட்டேன்.
இப்படி பரந்தூர்ல விஜய் வடிகட்டுனா பொய்ய சொல்ல அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட பதிலடி கொடுத்திருக்காரு.
இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள் அங்க போயிருக்கலாம்ல, முதல் வாரத்துல போயிருக்கலாமே, முதல் மாசத்துல போயிருக்கலாமே.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப நாளா பனையூர்ல தூங்கிட்டு இருந்த ஜோசப் விஜய் திடீர்னு ஞானோதயம் பெற்று திடீர்னு எந்திரிச்சு முழிச்சு பார்த்துட்டு ஐயோ பரந்தூர்ல மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்களே, நம்மளும் ஓடோடி போவோம் அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி வந்து அங்க பயங்கரமா பயங்கரமா சினிமா டைலாக்க மிஞ்சுற மாதிரி சினிமா அவருடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல பேசுவாப்புல பாருங்க, அதெல்லாம் ஓவர் டேக் பண்ற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காப்புல. என்ன ஸ்கிரிப்ட், என்ன நடிப்பு, பயங்கர நடிப்புங்க. அதாவது ஒரு போராட்டத்துக்கு போற தலைவன் என்ன பண்ணுவான்னா, அந்த ஒரு விஷயம் யாரால வந்தது, எந்த அரசாங்கத்தால வந்தது, எந்த அரசாங்கத்துக்கு அதுல நிலத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய உரிமை இருக்கு, பரந்தூர் அப்படிங்கிற இடத்த செலக்ட் பண்ணது யாரு அப்படிங்கிற எந்த வித குறைந்தபட்ச தரவுகள் இல்லாம முட்டாள்தனமா அங்க போய் எதுக்கு எடுத்தாலும் விஜயோட ஒரு பழக்கம் எப்படின்னா, ஒன்றிய அரசு எதுக்கு எடுத்தாலும் ஒரு மத்திய அரசையும் மாநில அரசையும் ரெண்டையும் ஜாயின் பண்ணி பேசுவாப்ல. அதே மாதிரி நேற்று பேசி அண்ணாமலை அவர்கள்ட்ட வசமா சிக்கியிருக்காப்ல. அண்ணாமலை அவர்கள் சரியான தரவுகளோட பதிலடியை கொடுத்திருக்காரு.
இல்லை, நம்ம கான்டெக்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு போராட்டம் ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது, 900 நாட்களுக்கு மேலே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவங்க அங்கே போயிருக்கிறாங்க. முதல் கேள்வி, தமிழகத்திற்கு குறிப்பாக சென்னை பகுதியில் ஒரு புதிய விமான நிலையம் வேண்டுமா? முதல் கேள்வி வேண்டும். காரணம், இன்னைக்கு சென்னை விமான நிலையம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் வெறும் 1000 ஏக்கரில் இருக்கக்கூடிய விமான நிலையம் நம்முடைய நிலையம். டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா 5000 ஏக்கர், ஹைதராபாத் 5000 ஏக்கர், பெங்களூர் 4000 ஏக்கருக்கு மேலே. ஸோ சிட்டி வளருது. 2.5 கோடி வருஷத்துக்கு பேசஞ்சர் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி இன்னைக்கு சென்னை விமான நிலையத்துக்கு இருக்குது. அடுத்த 10 ஆண்டுகளில் இது 10 கோடி வரைக்கும் போகும் டோட்டல், 365 நாள் சேர்த்தி. அப்படி இருக்கும் பொழுது புதிய விமான நிலையம் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியா முழுவதும் பாருங்க, மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது 2014 73 விமான நிலையங்கள் இன்னைக்கு 158 உயர்ந்திருக்கு. ஸோ இந்தியா முழுவதுமே விமான நிலையங்கள் வருது.
அப்படி இருக்கும் பொழுது விமான நிலையத்திற்கு தேர்வு செய்யக்கூடிய நிலத்தை மாநில அரசு தேர்வு செய்தா மத்திய அரசு தேர்வு செய்துனா அது மாநில அரசு தேர்வு செய்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவராக அப்போதிருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேணும்னு இவரும் கேட்டாங்க. ஆட்சியிலிருந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2019 அவங்க இங்கிருந்து அனுப்புறாங்க. அவங்க இங்கிருந்து மத்திய அரசிற்கு அனுப்பிய பட்டியலில் பரந்தூர் இருக்கு, மாமந்தூர் இருக்கு, இரண்டு பேருமே இருக்கு. இந்த இரண்டு இடமும் மாநில அரசு நாங்கள் பார்த்துருக்கோம், பரிசீலனை எடுத்திருக்கோம், எங்களுக்கு இங்கே விமான நிலையம் வேண்டும் என்று. 2021 மே மாதத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே மாமந்தூரை டிராப் பண்ணிட்டு அவங்க அனுப்பக்கூடிய ப்ரொபோசல்ல பரந்தூர் இருக்கு, பன்னூர் இருக்கு. ஸோ மத்திய அரசு மாநில அரசு அனுப்பிய ப்ரொபோசலை பார்த்துட்டு 4 இடத்த திமுக அனுப்புறாங்க. அதில் மத்திய அரசு பரிசீலனை பண்ணி மாநில அரசுக்கு பரந்தூர், பன்னூர் இரண்டும் ஒப்புதல். ஏன்னா அவங்க செக் பண்ணுவாங்க, ஃப்ளைட் வர முடியுமா, நியரஸ்ட் ஏர்போர்ட்லேருந்து எவ்வளோ தூரம், இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஏர்போர்ட் 150 கிலோமீட்டர் ரேடியஸ் பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் பார்த்து விட்டு பரந்தூர் பன்னூர்னு கொடுக்கும் பொழுது பரந்தூர் எடுத்துக்கிட்டாங்க. வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அதில் 51% மத்திய அரசினுடைய பங்கீடு 20,000 கோடி ரூபாய். ஆனால் சகோதரர் விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லா அன்பு சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்திற்கு சென்னை பக்கத்தில் விமான நிலையம் வேண்டும், அது என்ன என்பதை தேர்வு செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு. இரண்டு அரசுகளுமே அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இருவருமே கொடுத்த பட்டியல்ல பரந்தூர் இருந்துச்சு. ஸோ மத்திய அரசு தானாக வந்து பரந்தூர் வைக்கல. இன்னைக்கு இதை சரியா கையாண்டிருக்கலாமா? ஆமா, சரியா கையாண்டிருக்கலாம். மாநில அரசு மக்கள்கிட்ட போய் பேசியிருக்கணும், அதிக இழப்பீடு கொடுக்குறேன்னு முதல்லயே சொல்லியிருக்கணும். அங்கே குறிப்பா பறவைகள் வருவதற்கான சரணாலயம் அங்க இருக்கு, வெட்லேண்ட்ஸ் ஏரியா இருக்கு, அதையெல்லாம் மக்கள்கிட்ட பேசியிருக்கணும். விவசாய நிலங்கள் இருக்கு, இதையெல்லாம் பேசிவிட்டு மக்களுடைய ஒப்புதலோடு அவங்க செஞ்சிருக்கணும். அதை அவங்க செய்யவில்லை. இதை நாங்கள் முதல்ல இருந்தே பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றோம். மாநில அரசு இன்னுமே ஃபீல்டுக்கு போய் மக்களை சந்திச்சு, இல்லை நான் இழப்பீடு அதிகமாக வாங்குறோம், இல்லை உங்களுக்கு காம்பன்சேஷன் லேண்டை நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்கே கொடுக்குறோம், எதுவுமே பேசலை. அதனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் அங்கே போய் இது பிரச்சனைனா சரி ஓகே, ஒரு பொறுப்பான அரசியல்வாதியாக அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்து எந்த இடத்த அவர் பரிந்துரை பண்றார்? விமான நிலையமே வேண்டான்னு சொல்றாரா? இல்லை சென்னை பக்கத்தில் விமான நிலையம் வேண்டும் என்றால் 3000 4000 5000 ஏக்கர் வேணும், எந்த இடத்துல ப்ரொபோசல் கொடுக்குறாங்க? ஏன்னா இந்த தீர்வையும் கொடுக்கணும்.
அதுலயும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆகுது? கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆகுது. ஆனா இந்த போராட்டம் நீண்ட நாள் போராட்டமா இருக்கு. அப்பெல்லாம் பேசாத விஜய் திடீர்னு எதுக்கு கிளம்பி போனார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்கார்.
அப்படி இருக்கும் பொழுது இதே விஜய் அவர்கள் கட்சி எப்ப ஆரம்பிச்சாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு வருஷமா ஏன் பரந்தூருக்கு போல? அப்ப பிப்ரவரி 2, 2024 நான் கட்சி ஆரம்பிச்சேன். இன்னைக்கு பிப்ரவரி 2, 2025 நான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்துருச்சு. ஸோ ஒரு வருஷமா என்ன பண்ணீங்க? ஒரு வருஷமா நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே, கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே.
ஸோ அந்த 900 நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்க கட்சி அறிவிச்சு 365 நாள் மக்கள் எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல. அதனால் நான் கேட்கிறேன், இது அரசியலா, இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா?
இதில் அண்ணாமலை அவர்கள் பேசியது 100 விழுக்காடு உண்மை. நேற்று விஜய் அவர்கள் அங்க பேசையில பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவனோட பேச்சு என்ன ரொம்ப பாதித்ததாகவும் அதனால தான் நான் ஓடோடி வந்ததாகவும் சொன்னாப்ல. ஆனா பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் பேசியது 2023 மேலே பேசியிருக்காப்ல. ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சது பிப்ரவரி 2024 ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 11 மாதங்கள் இந்த சிறுவனோட பேச்ச அவர் பார்க்கல. இந்த பரந்தூர் போராட்டத்தை பத்தி அவருக்கு தெரியாது. விஜய் அவர்கள் இன்னும் சொல்ல போனா பிறக்கவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்கிரிப்டட் தான். அதாவது பரந்தூருக்கு போனால் மக்களை குழப்பி விட முடியுமா, ஏதாவது நம்ம வந்து பேச முடியுமா அப்படிங்கிற ஏதாவது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு பொருள் ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு நோக்கமே தவிர வேற எதுவுமே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று விஜய் அவர்களை நோக்கி பத்திரிகையாளர் ஓடோடி போய் கேள்வி கேட்க போகிறாங்க. ஐயா சாமி, என்ன பத்திரிகையாளர்லாம் சந்திக்க மாதிரி இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி ஓட்டம் முடிச்சிட்டாப்ல. ஏன்னா விஜய் அவர்களோட அந்த பேச்சை பார்த்தாலே இது ரொம்ப தெளிவாக தெரியுது, அவர் பத்திரிகையாளர்களை எல்லாமே அண்ணாமலை அவர்களை போல எதிர்கொண்டு பதில் சொல்வாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ செம வைரலாக போயிட்டு இருக்கு. யோகி பாபு அவர்கள் திராவிட பசங்களை போட்டு செத செதன்னு செதச்ச வீடியோ தான் அது. பொதுவாகவே இந்த திராவிட பசங்க இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஹிந்துக்களோட புற அடையாளங்களை பத்தி கிண்டல் பண்ணி உளவியல் ரீதியாக இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மறைமுக தாக்குதல் நடத்துவாங்க. அந்த தாக்குதல் நேற்று யோகி பாபு அவர்களுக்கு நடந்திருக்கு. ஏன்னா பொதுவாக வெளியில பொட்டு வச்சா ஏன் பொட்டு வைக்கிற, அதெல்லாம் அசிங்கமா இருக்கு, இதெல்லாம் என்ன இந்த கருணாநிதி கேட்டதா சொல்லுவாங்க, ரத்தமா அப்படின்லாம் கேட்டதா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாக்குதல் தான் தொடர்ந்து நடத்துவாங்க. யோகி பாபு அவர்கள்ட்ட நேற்று ஏன் கையில் அப்படி வந்து இவ்வளோ கயிறுலாம் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திராவிட சிந்தனையாளன் கேள்வியை கேட்க
நாளுக்கு நாள் கையில் கயிறு அதிகமாகிட்டே போகுது என்ன.
யோகி பாபு அவர்கள் நிறுத்தி நிதானமா சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு.
இது சம்மந்தம் இல்லாம அது வந்து என்னன்னா, இது சாமி விஷயம்.
ஓகே.
நீ நான் முன்னோர்களுக்கு முன்னாடி இருந்து உருவான ஒரு இடம் இது.
ஆமாம்.
இதை பத்தி நம்ம பேச வேண்டாம்.
ஓகே.
நான் என்ன கேட்கிறேன்னா, இப்படி யோகி பாபு அவர்கள்ட்ட வக்கனையா கேள்வி கேட்க தெரிஞ்ச இந்த திராவிட சிந்தனையாளர்களுக்கு எவனுக்காவது ஒருத்தனுக்கு ஒரு இஸ்லாமியரையோ ஒரு கிறிஸ்தவரையோ உட்கார வச்சு இது மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய தைரியம் இருக்கா? கேள்வி கேட்பாங்களா? கேட்கவே மாட்டாங்க. அங்கன்னா வேற மாதிரி கேள்வியா மாறும். ஐயோ, இவ்வளோ புனிதமா நீங்க வந்து இப்படியெல்லாம் சிலுவை அணிஞ்சிருக்கீங்களே, இவ்வளோ புனிதமா நீங்க வந்து மங்களகரமா வந்து குள்ளாலாம் போட்டிருக்கீங்களா அப்படின்னு வேற மாதிரி கேள்வியை மாத்தி கேட்பாங்க. இதுதான் இந்த திராவிட பசங்களோட உண்மையான வேடம். போற போக்க பார்த்தா ஊர்ல ஒரு கிழவன் கிழவி மிஞ்ச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்குங்க. வேங்க வயல்ல இருக்கிற தாத்தாக்கள் பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காங்க ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தை. ஒரு பிளெக்ஸ் ஒன்று வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3ஆம் ஆண்டு துவக்க விழா அப்படின்னு போட்டு தூங்கும் விழா அப்படிங்கிற மாதிரி பிராக்கெட்டையும் போட்டிருக்காங்க. வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கு, புலன் விசாரணையில் அசையா ஆமை நகரா நத்தை அத்தனையும் சொத்தை என்று எங்களால் போற்றப்படும். சிபிசிஐடி இவ்வழக்கை தொடர்ந்து 100 ஆண்டுகள் விசாரணை செய்ய வாழ்த்துகிறோம். இப்படிக்கு பாதிக்கப்பட்ட வேங்கைவயல் ஊர் பொதுமக்கள் அப்படின்னு போட்டு சைடில் வந்து வடிவேல் போலீஸ் வேடத்தில் சிரிச்சுட்டு நிற்கிற ஒரு போட்டோவையும் போட்டு உண்மையிலே நார் அடிச்சிருக்காங்க, நார் அடிச்சிருக்காங்க. நானும் ஸ்டாலினோட அரசாங்கத்தை 4 வருடமாக மக்கள் காரி துப்புறதை பார்த்துருக்கேன். ஆனால் இது வித்தியாசமான துப்பா இருக்கு, பயங்கர கண்ணா பின்னான்னு துப்பியிருக்காங்க. குறிப்பாக அந்த வேங்கை வயலில் வந்து இதுவரைக்கும் அந்த குற்றவாளிகளை அந்த ஸ்டாலினோட அரசாங்கம் கண்டுபிடிக்கல. ஆனால் சமூக வலைதளத்தில் யாராவது ஒருத்தவங்க எழுதிட்டாங்க, பாட்டியம்மா ஏதாவது செருப்பு எடுத்து போட்டோவை அடிச்சுட்டாங்க அப்படின்னாலும் உடனடியாக காவல்துறையினர் தேடி வருவாங்க. நான் கூட நினைச்சேன் இந்த வேங்க வயல் விவகாரத்தில் இந்த மாதிரி தாத்தாக்கள் ஃப்ளெக்ஸ் வச்சதுனால ஒரு பெருந்தன்மையோட விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா திமுக அரசாங்கத்தின் மீது தப்பு இருக்குல்ல, அதனால விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களையும் பிடிக்கிறதுக்கு பயங்கரமான இன்வெஸ்டிகேஷன்ல இறங்கியிருக்காங்க. ஒரு செய்தி வந்திருக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா பேனர் பின்னணியில் எதிர்கட்சியா வேங்கை வயலில் தீவிர விசாரணை. யோ, அங்கே வந்து மலங்கலந்தவனை கண்டுபிடிக்கிறது கூட இந்த மாதிரி விசாரணை நடத்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தீவிர விசாரணை நடத்துறாங்களாம். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட லட்சணம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ செம வைரலாக போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் அரசாங்கத்தின் மீது திமுக காரவங்க 200 பாய்ஸ் எந்த அளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்கு. குறிப்பா பொங்கலுக்கு 5 பைசா கூட கிள்ளி போடாத ஸ்டாலின் அரசாங்கத்தை இந்த சாமானிய திமுக காரன் கிளி கிளின்னு கிழிச்சிருக்கான் பாருங்க.
அவங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா கூட இன்னைக்கு 5000 ரூபா கொடுத்துருப்பாங்க. உனக்கு ஓட்டு போட்டு 1000 ரூபா கொடுத்துருக்கியா, 500 ரூபா கூட இல்லைன்ற, 5 விசா இல்லைன்ற பொங்கலுக்கு. என்னதான் செய்யற? ஆபீஸ் ஸ்டாப்பு அவங்க இருக்காங்க, சரி அவங்களுக்கு மட்டும் அது இதுன்னு பண்ற, அதே கொஞ்சம் அப்போ க்ளோஸ் பண்ண ரைட்டு. நீ பண்ணது இப்பப்பா அந்த ஆபீஸ் ஸ்டாப்புக்குலாம் இந்த இதுதான் இல்லைன்ட்டு பண்ணது ரைட்டு தான். உன்னை எதுக்கு தான் கொண்டு வர்றாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ஆனா நானும் உன் கட்சிக்காரன் இருந்தேன், ஆனா இன்னுமே உன் கட்சிக்காரன் இருக்கவே மாட்டேன்டா, சத்தியமா சொன்னேன். கட்சிய என்னைய வெட்டி போட்டாலும் சரி, என்னை குத்தி போட்டாலும் சரி, எனக்கு யாருமே இல்லை, பொண்டாட்டி புள்ள எதுவுமே இல்லை, எவனும் இல்லை எனக்கு. உண்மையா அரசியல் பண்ணு, கரெக்டான அரசியல் பண்ணு. உனக்கு உன் காசு போனா உனக்கு எவ்வளவு வேணுமோ உன் சொத்தை சேரு, வேணாம் சொல்லல. செய்யற ஆளுக்கு என்ன செய்யணுமோ மக்களுக்கு வந்து செய்.
ஏன்னா நீ வந்து உன் சொந்தம் பந்தம் உன் காசு பணம் உள்ள எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் எவ்வளவு கோடி கோடியா சேர்த்தாலும் நீ என்ன செய்ய போற? கோடியில நீ வந்து பேடியாயிருவ. பேடியில வந்து பேண்டுக்கிட்டு நீ கிடப்ப வரு. அப்ப கூட உன்னை தூக்குறதுக்கு நீ பேண்டிட்டு பீ பேண்டு கிடப்ப. அப்ப கூட உன்னை தூக்குறதுக்கு ஒருத்தன் நீ வந்து காசு உள்ளதுனால.
இதெல்லாம் பார்க்கல எனக்கு என்ன தோணுதுன்னா, ஸ்டாலின் அவருடைய அரசாங்கம் தாத்தாவை கைது பண்ணதுக்கு தனிப்படை அமைச்சாங்க, பாட்டியை கைது பண்றதுக்கு தனிப்படை அமைச்சாங்க, மற்ற கட்சிக்காரவங்களை கைது பண்றதுக்கு தனிப்படை அமைச்சாங்க. இப்ப சொந்த கட்சிக்காரனே கைது பண்றதுக்கு தனிப்படை அமைக்க வேண்டிய நிலைமை வருமோ அப்படிங்கிற மாதிரி தான் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட லட்சணம் இருக்கு.
விஷ கிருமிகள் ஊடுருவி எங்க திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தர் அவுலியா அவர்கள் சிக்கந்தர் அவுலியா பாதுஷா 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு தர்காவை என்ன செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
என்னது திருப்பரங்குன்றம் உங்க மலையா? என்னென்ன கதை அடிச்சு விடுறாங்க பாருங்க. 1000 வருடத்துக்கு முன்னாடி சிக்கன் தான் அப்படின்னு ஒருத்தவன் அங்க தர்கா கட்டினானா. டேய், திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்னாலே ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஞாபகம் வர்றது அழகு முருகனோட அந்த முகம்தான் ஞாபகம் வரும். ஏன்னா முருகபெருமானோட அறுபடை வீடுகள்ல முதல் வீடா இருக்கிறது திருப்பரங்குன்றம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த திருப்பரங்குன்றம் மலை எங்களுக்கு தான் சொந்தம், அங்கதான் அவங்க வந்து ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், அந்த வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அதை வெட்டுவோம் அப்படின்னு குரூப் கிளம்பியிருக்காங்க. ஆனா இந்த நடுதலை இந்துக்கள் தான் இதுக்கு காரணம். இவனுங்களுக்கு சொர்ணே வராது, சூடு சொர்ணே வராது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா பழனி முருகன் கோயில் கூட எங்க தர்கா தான், அங்கேயும் நாங்கள் வந்து மாடு வெட்டுவோம் ஆடு வெட்டுவோம் அப்படின்னு இந்த கூட்டம் கிளம்புனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சீமானோட கட்சியில் இருக்காங்களே அவங்கள மேடை முழுவதும் பேசுவாங்க, தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு பயங்கரமாக பேசுவாங்க. இந்த கல்சட பயிலுலாம் இது வரைக்கும் வாயை திறக்கல. இவங்க வாய் திறக்கலன்னு பரவாயில்ல, இந்த கும்பலுக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, ஓட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், அங்கே ஆடு மாடு வெட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க. இந்த திமுகவில் இருக்காங்களே உணர்வற்ற ஹிந்துக்கள், அவங்கள நம்மளே நிறைய பேரை பார்த்துருக்கோம். நாங்களாம் வந்து காலையில் எந்திரிச்சு பயபக்தியோட அப்படியே மாலையெல்லாம் போட்டு முருகபெருமானோட அறுபடை வீடுகளுக்கு நடந்தே போவோம். பழனிக்கு போவோம், நாங்கள் திருச்செந்தூருக்கு போவோம், நாங்கள் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு போவோம் அப்படின்னு பயங்கரமாக இருப்பாங்க. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தளவுக்கு இவனுங்க எவனுமே வாயை திறக்கலை. இந்த கும்பல் அங்கே போய் ஆடு மாடுகளை வெட்டாதபடி தடுத்தது யார் தெரியுமா? பிஜேபி, RSS, Hindu முன்னணி. அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சல்யூட் அடிப்போம். இந்த செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.